ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈவினிங்கே சீக்கிரமாக நம்மளுடைய பூத்தோட்டத்துக்கு வந்தாச்சு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்மளுடைய காக்கட்டான் செடி பூ அறுவடை தான். இங்கே பாருங்கள், செம்மையாக காக்கனான் சீசன் ஸ்டார்ட் ஆனதுமே பயங்கரமாக பூ வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்தீங்களா, செம்மையாக பூ வச்சிருக்கு. நீங்கள் வந்து எப்போவுமே பூ சீசன் முடிஞ்சதுமே கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி பூ சீசன் தொடங்குற போது செமையாக சூப்பராக பூ வந்து விட ஆரம்பிக்கும். இதை பாருங்கள், என் செல்லக்குட்டீஸ் வந்து பூ அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு முன்னாடியே. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இதுக்கு அடி உரமாக பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவுகளும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வீட்டிலே தயார் பண்ண உரத்தையும் தான் நான் போட்டிருக்கேன். நல்லா சுத்தமாக பிடுங்கி க்ளீன் பண்ணி களையெல்லாம் எடுத்து கொத்தி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதனால நல்லா பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா மொக்கெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. இந்த பூ பார்த்திங்கன்னா எல்லா பூவை காட்டிலும் ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா தாங்கக்கூடிய பூவானது இது. நல்லா நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கலனாலேயும் கட்டி வைக்கிற போது இதனுடைய காம்பு வந்து சீக்கிரமாக அழுகி போகாமல் நல்லா தாங்கி கொடுக்கும் இது. இந்த பூ வந்து நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இதற்காக எந்த ஒரு ஒட்டு இருக்க வேண்டியது எதுவுமே இல்லை. சைட்லேயே இந்த மாதிரி செடி வருது பார்த்தீங்களா, அதனுடைய அடிவேர் வந்து அங்கே தான் இருக்குது, சைட்லேயே வருது. இது இந்த மாதிரி பிடுங்குற போது இதை பார்த்தீங்கன்னா வேர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுவே நீங்கள் பிடுங்கி வைக்கிற போது சூப்பராக பூ வச்சிடும். நீங்கள் இதுவே பிடுங்கிட்டு போய் வச்சா சரி, இதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு செடி வாங்கிட்டு வந்து நர்சரிக்கு போயிட்டு தேடி செடி வாங்கிட்டு வந்து வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பிடுங்கி வைக்கிற போதே போதும். நாங்கள் வந்து இதோ நம்ம வந்து பூ அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இப்போ தான் சீசனே தொடங்கியிருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதோ தேவையான அளவுக்கு நீங்கள் அப்படி இல்லை எனக்கு வந்து அந்த மாதிரி பிடுங்கி வச்சா வரல, ஒட்டு தான் இறக்கணுன்ற போது நான் வந்து அந்த ஒட்டு இறக்குற வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஷார்ட் வீடியோவாக போடுறேன் நான், ரொம்ப லாங் வீடியோ இல்லைனாலே அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு பெரிய இடம்லாம் தேவையில்ல, கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது ஒரு சின்ன இடமே போதுமான விஷயம். நீங்கள் நல்லா அழகாக ஒரு 4 செடி விட்டிங்கன்னா போதும். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் எனக்கு நல்லா ஒரு 2 முழம் 3 முழம் அளவுக்கு விடுது. நான் அறுத்து வைக்கிறதுனால வைக்கிறேன், இல்லைனாலே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்றேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதோ நேற்று தினமுமே ஒரு 2 முழம் 3 முழம் அளவுக்கு சூப்பராக வந்துடுது. நீங்கள் நல்லா எந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணுறீங்களோ செடியெல்லாம் அந்த அளவுக்கு செம்மையாக பூ வரும். இது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டெல்லி கனகாமரம்னு நம்மளுடைய கிராமத்தில் சொல்லக்கூடிய கனகாமரம். இது ஒரு வகையான கனகாமரம் செடி. இதை பார்த்தீங்களா, இதனுடைய காம்பு வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதனால் இதை அறுத்ததுமே கட்டிட்டிங்கன்னா தான் கட்ட முடியும். கொஞ்சம் நாள் பொறுத்தீங்கனாலுமே இதை வந்து கட்ட முடியாது. ரொம்ப சீக்கிரமாக அதனுடைய காம்புங்கள் வந்து சுருங்கிடும். அதுவும் கொஞ்சம் அறுத்துக்கலாம்.
இது நல்லா கலந்து கட்டும்போது இது நல்லா ஒரு கதம்ப மாதிரி இருக்கும். சூப்பராக பார்த்தீங்களா? நான் இப்போவே உங்ககிட்டே பேசிக்கிட்டே இவ்வளோ பூ வந்து அறுத்து முடிச்சிட்டேன். சூப்பராக இருக்கு பாருங்கள். இன்னும் நிறைய அறுக்க வேண்டிய பூ இருக்குங்க. செம்மையாக விட்டுருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோ பார்த்தீங்களா, நம்மளுடைய செம்பருத்தி செடியில் வந்து இன்றைக்கி ஒரு பூ பூத்திருக்கு. அதையும் அப்படியே பறிச்சுக்கலாம். அப்படியே நம்மளுடைய 7 days 7 rose செடியில் ஒரு பூ பூத்திருக்கு பாருங்கள், ரோஸ். அதையும் இப்படியே பறிச்சுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நம்மளுடைய பெங்களூர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் செடியில் அழகாக ஒரு பூ பூத்திருக்கு. அதையும் அப்படியே பறிச்சுக்கலாம். இதோ நானும் என் குட்டீஸும் சேர்ந்து நம்மளுக்கு இன்றைக்கி தேவையான அளவுக்கு மட்டும் பூக்கள் பறிச்சாச்சு. இது மிச்சம்லாம் இதிலே இருக்குது. இது வந்து எதுவும் ஆகாதுன்றதுனால நான் செடியிலே விட்டுடலாம், நாளைக்கு பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படியெல்லாம் செடியை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Bye friends.